Welcome to YOGASREE nursery garden. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கனகாமரம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இந்த மாதிரி கனகாமரம் வெரைட்டி ஆகுது, இல்லை மல்லி வெரைட்டி ஆகுது, இல்லை உங்களுக்கு வந்து ஃப்ராக்ரன்ஸாக இருக்கிற பார்த்தீங்கன்னா பூ வெரைட்டி ஆகுது, எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் வரும். அதே மாதிரி நீங்கள் வந்து இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ரோஸ் மல்லி எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ இதுக்கு வரைக்கும் போட்டதே இல்லை. ரோஸ்மெரி எல்லாம் யாருக்கு வேணாலும் கண்டிப்பாக பிளான்ஸ் எல்லாம் எந்த மாதிரி இருக்குன்னு எல்லாம் எடுத்து வச்சு காமிக்க போகிறேன். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. எல்லா வீடியோ ஒரு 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 அழகுக்கு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு கூட டெக்கரேஷன் பண்ணுற மாதிரி ஒரு ஃப்ளவர் வீடியோ உங்களுக்கும் போடுவேன். யாருக்கு வேணால் கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு கண்டிப்பாக புக் பண்ணிக்கிங்க. நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்குற பிளான்ட் என்னன்னு பார்க்குறீங்களா? இதுதாங்க ரோஸ்மெரி. நிறைய பேர் ட்ரெண்டிங்காக இப்போ ஒரு இன்ஸ்டால் ஆகுது, எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கிறதே பார்த்தீங்கன்னா இந்த ரோஸ்மெரி தான். இந்த இலைங்களே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ஃப்ராக்ரன்ஸ் வாசனையாக இருக்கும். அதுக்கோசரமே பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து ஃபுல் ஸ்டாக் கொண்டு வந்திருக்கோம். எவ்வளோ இருக்குன்னு பாருங்களேன். இது பார்த்தீங்கன்னா நம்ம சீக்கிரமாக வளரும். இது மெயின்டெனன்ஸும் ரொம்ப கம்மியாக தான் இருக்குங்க. வேணுன்றவங்க கண்டிப்பாக புக் பண்ணி வாங்கிக்கலாம். இது எல்லாம் ஹெர்பல் ஆயில் அந்த மாதிரி எல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. ட்ரை தயாரிக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா இதில் தான். வேணுன்றவங்க நீங்களும் புக் பண்ணிக்கிங்க. அவ்வளோ ஒரு வாசனையாக அழகாக இருக்கும். இங்கே பாருங்க எவ்வளோ பிளான்ட் இருக்குது பாருங்கள். நம்மக்கிட்ட ஒரு சிக்ஸ் இன்ச்சு பாட்டில் தாங்க ரீபாட் பண்ணி வச்சுருக்கோம். நல்லா ஃபுல்லாக பார்த்திங்கன்னா நல்லா வளர்ந்துருக்கு, நல்லா ஹைட்டாகவும் இருக்குது. நிறைய பார்த்திங்கன்னா நல்லா துளிர்கள் பிரான்ச்சஸ் எல்லாம் பிரிஞ்சிருக்கு. வேணுன்றவங்க எவ்வளோன்னு கேட்குறீங்களா? ஸ்க்ரீன்ஷாட்டு எடுத்து அனுப்புங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வந்து கேட்லாக்ல இருக்கும். இதை ப்ரைஸ் எல்லாமே ஒரு ஒரு என்னென்ன ப்ரைஸுன்றது கேட்லாக்ல இருக்கும். புக் பண்ணி வாங்கிக்கோங்க. வாங்க அடுத்ததாக பார்க்கலாம். நம்ம அடுத்ததான் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா கனகாமரம். இதுவும் பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவில் போட்டதே கிடையாதுங்க. இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் போடுறாங்க பாருங்கள். வேணுன்றவங்க இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு ஒன் லிட்டர் கவரில் இருக்குது. பிளான்ட் பார்த்திங்கன்னா ஒரு நூறு பிளான்ட்டு வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. ஃப்ளவர் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் பார்த்திங்கன்னா இதில் ரெண்டு வெரைட்டி இருக்குங்க. இது ஒன் ஆஃப் வெரைட்டி லைட் கலரில் இருக்கும் இந்த கனகாமரம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு பாட்டில் கொண்டு வந்திருக்காங்க. இந்த இந்த இதுக்கும் இந்த கலருக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கும். இது பார்த்திங்கன்னா நல்லா டார்க் கலரில் இருக்குது. இது ஹைப்ரிட் வெரைட்டி. இது வேணுன்றவங்க இதுவும் புக் பண்ணிக்கலாம். இதுவும் பாட்டோட தாங்க இருக்குது. இது பார்த்திங்கன்னா கவரில் இருக்குது. யாருக்கு வேணால் புக் பண்ணிக்கிங்க. வாங்க அடுத்ததை பார்க்கலாம். நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது என்ன பார்க்குறேன்னு பார்க்குறீங்களா? இதுதாங்க பாட்டில் இருக்குங்க. இது பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரைடல் பொக்கே. நல்லா ஒயிட் கலரில் பூக்கும். நம்ம வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா அழகுக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக தெரியுது பாருங்கள். இந்த வீடியோலேயே அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. உங்களுக்கும் வேணும்னா கண்டிப்பாக புக் பண்ணி வாங்கிக்கிங்க. ஒரு பிளான்ட் எடுத்து வச்சே காமிக்கிறேன் எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்க, இது ஒரு செடி மட்டும் தனியாக இருக்குது பாருங்கள். எந்த அளவுக்கு பூ இருக்குன்னு லீஃபே தெரியலங்க, அந்த அளவுக்கு பூ பூத்துருக்கு. ஒரு ஒரு கொடி டைப் தான் ஓடுது. யாருக்கு வேணால் புக் பண்ணிக்கோங்க. புது ஸ்டாக் வந்திருக்கு. நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது என்னங்க, டிஃப்ரெண்ட் வெரைட்டிங்க. என்னன்னு பார்க்குறீங்களா? பிரைட் அண்ட் ஹார்ட். இது எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். மேலே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஒயிட் கலர்லேயும் உள்ளே ஒரு ரெட் கலரில் பூ வந்து மலர்ந்துருக்கு. இதுவும் நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீப்பன் டைப் தான், நல்லா கொடி டைப் தான் ஓடும். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். நல்லா அழகாக இருக்குங்க. டபுள் சைடு டபுள் கலரில் பூ இருக்கிற மாதிரி.
ஒரு ஹேங்கிங் பாட்டுக்கெல்லாம் கண்டிப்பாக இது சூப்பராகவே இருக்கும். நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது என்ன பூ பார்க்குறீங்களா? இதாங்க மைசூர் மல்லி. நல்லா ஒரு பொக்கே டைப்பில் பார்த்தீங்கன்னா கொத்தாக பூக்கும். பார்க்கும் போதே தெரிஞ்சிருக்கும் பாருங்க. இது நம்ம ஒன்றுன்னா பறித்து கூட நம்ம பார்த்திங்கன்னா மல்லிப்பூ மாதிரி கட்டிக்கலாம். அவ்வளோ ஒரு சென்ட்டு மாதிரி ஃப்ராக்ரன்ஸ் இருக்குங்க, வேறு லெவலில் இருக்கும். இது செடி பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு two feet height, one and half feet ஹைட்டில் பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா சேல் பண்ணிகிட்டு இருக்கோம். இங்கே பாருங்கள், நாங்கள் ஒரே ஒரு செடி தான் நம்ம நிலத்துல வச்சுருக்கோம். எவ்வளோ பூ பூத்துருக்குன்னு பாருங்களேன். இது எல்லாமே அதுதான். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த பிளான்ட் இருக்கா நம்மளுக்கு வேணும்னு கேட்டுகிட்டே இருக்கீங்க. அது உங்களுக்கோசரம் பார்த்தீங்கன்னா நான் வீடியோவாக போட்டிருக்கேன். யாருக்கு வேணால் புக் பண்ணிக்கலாம். மைசூர் மல்லி பொறுத்த வரைக்கும் சூப்பராக இருக்கும். நம்ம ஒரு செடி வாங்கி வச்சாவே போதும். அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா இந்த நிலத்துல விழுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதே பார்த்தீங்கன்னா செடியாக வந்துடும் பாருங்க. வேணுன்றவங்க கேட்லாக்ல இருக்க ப்ரைஸ் வாங்க. அடுத்த ஃப்ளவர் பிளான் பார்க்கலாம். நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது என்னன்னு பார்க்குறீங்களா? இதுதாங்க இட்லி பூ. நம்ம பார்த்திங்கன்னா நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. நல்லா நம்மக்கிட்ட பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு ஹைட் அடியில் வந்து பிளான்ட் நல்லா வளர்ந்துருக்கு. பூ அவ்வளோ ஒரு அழகாக இருக்குங்க. நல்லா கொத்தாக பொக்கே மாதிரி பூத்துருக்குங்க பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த வெரைட்டியில் பொறுத்த வரைக்கும் இங்கே பாருங்க, ஒரு ரெண்டு மூணு கலர் இருக்குது. நீங்கள் ஃபஸ்ட்டாக பார்த்துருக்குற பார்த்தீங்கன்னா ஒரு லைட் ஆரஞ்சு கலரு நல்லா டிஃப்ரெண்ட்டாக சூப்பராகவே இருக்குங்க பாருங்கள். எல்லோ எவ்வளோ செடி இருக்குன்னு பாருங்கள். வேணுன்றவங்க நம்ம வீட்டு மாடி ஒரு காம்பவுண்டு பக்கமோ அந்த மாதிரி ஒரு பாட்லேயோ அந்த மாதிரி வச்சிங்கன்னா கண்டிப்பாக வீட்டுக்கே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு டிஃப்ரெண்ட்டாக இப்போ நம்ம நடந்து போகிறவங்க கூட என்னடா இவ்வளோ பெருசாக பூ வளர்ந்துருக்கேன்ட்டு திரும்பி பார்க்கறக்கூடிய வெரைட்டி பார்த்தீங்கன்னா இதுதான். பாருங்கள் எவ்வளோ இருக்குன்ட்டு பாருங்கள். அடுத்தது அடுத்த கலர் பார்த்தீங்கன்னா அதிலே பிங்க் கலரில் இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா மொட்டா இருக்குங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு யார் கேட்குறீங்களோ அவங்களுக்கு மொட்டாட இருக்கிற பிளான்ட்டு தான் கண்டிப்பாக எடுத்து வச்சு அனுப்ப போகிறேன். அதிலே பார்த்தீங்கன்னா ஒரு ரெட் கலரில் இருக்குது. இந்த மாதிரி மூணு கலர் கலந்துருக்குங்க. மூணு கலர் இருக்குங்க. உங்களுக்கு யாருக்கு என்ன கலர் வேணுமோ கண்டிப்பாக கேட்டு தெரிஞ்சு கண்டிப்பாக புக் பண்ணி வாங்கிக்கோங்க. பிளான்ட் எந்த அளவுக்கு இருக்குன்னு காமிக்கிற பாருங்க. உங்களுக்கு பிளான்ட் பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஹைட்டாகவும் நிறைய மொட்டும் இருக்கிறது. பிரான்ச்சஸ் நல்லா இருக்கணும். நல்லா பிளான்ட் சூப்பராக இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டியாக வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. வாங்க அடுத்த கலர் பார்க்கலாம். நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா இது என்னங்க எல்லோ கலர் இருக்குன்னா இதுதாங்க ஷோக்கு வைக்கிற பிளான்ட். இது நேம் நம்மளுக்கு தெரியல. ஆனால் பிளான்ட் பார்த்திங்கன்னா ஒரு சிக்ஸ் இன்ச் பாட்டில் இந்த மாதிரி இருக்குங்க. இது நம்ம ஹைட்டாக வளர வளர பார்த்திங்கன்னா நல்லா பார்த்திங்கன்னா இது இலையெல்லாம் கட் பண்ணி கட் பண்ணி விட மேலே மட்டும் நல்லா புதர் டைப்பில் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது மரம் போல் வளராது. நல்லா ஒரு பாட்லேயே கூட நீங்கள் வச்சுக்கலாம். இந்த சைடு ஒன்று அந்த சைடு ஒன்று அழகுக்கு வைக்கலாம். இங்கே பாருங்கள், இது பார்க்கும்போது பாருங்கள் எவ்வளோ அழகாக தெரியுதுன்னு. உங்களுக்கு இந்த மாதிரி வேணும்னா கண்டிப்பாக புக் பண்ணி வாங்கிக்கலாம். வாங்க அடுத்த க ஃப்ரூட் பிளான்ட் பார்க்கலாம். அடுத்த ஃப்ளவர் பிளான்ட் பார்க்கலாம். நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா இருவாச்சி மல்லி. எனக்கு பார்த்தீங்கன்னா மல்லி வெரைட்டி நிறைய பிடிக்குங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா வேகமாக வளரணும், நிறைய பூ பூக்கணும் அப்படின்றவங்க கண்டிப்பாக இந்த இருவாச்சி மல்லியை புக் பண்ணி வாங்கிக்கலாம். ம மல்லி வெரைட்டிலே இருக்கும். ஆனால் ரெண்டு அடுக்காக இருக்குங்க. இங்கே பாருங்கள், ஃப்ளவர் பறிச்சே காமிக்கிறேன். இந்த மாதிரி ரெண்டு லேயர் வரும், நல்லா அடுக்கு அடுக்காக. பிளான்ட்டு பாருங்களேன், பார்த்ததுமே கண்டிப்பாக நிறைய பேர் வாங்கியிருப்பீங்க. நம்மக்கிட்ட ஒரு கஸ்டமர் ஒரே ஒருத்தரே பார்த்தீங்கன்னா இது பத்து பிளான்ட்டு ஒருத்தரே வாங்கியிருந்தாங்க. பாருங்க, வேணுன்றவங்க கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸு கூட வாங்கி கூட கொடுக்கலாம். இல்லை எனக்கு வேணுன்றவங்களும் கண்டிப்பாக நம்ம இதை வந்து கண்டிப்பாக சொல்லுங்கள்.
புக் பண்ணி வாங்கிக்கிட்டோம். வாங்க அடுத்தது பார்க்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு எல்லோ கலரில் பூ பூத்துருக்கு. நல்லா அடுக்கடுக்காக இருக்குங்க. பாருங்க, பார்க்கவே நல்லா அழகாக இருக்குது. இது நேம் நம்மளுக்கு கண்டிப்பாக தெரியல. உங்களுக்கு இது கண்டிப்பாக இந்த மாதிரி நேம் தெரிஞ்சு எனக்கு இந்த பிளான்ட் வேணும்னு கண்டிப்பாக புக் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், பிளான்ட் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்குது. நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு நூறு பிளான்ட் பக்கம் அவைலபிளாக இருக்குங்க. யாருக்கு வேணால் புக் பண்ணிக்கலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா வீட்டு முன்னாடி அழகுக்கு வைக்கிற பிளான்ட் தான் இது. நல்லா அழகாக இருக்குங்க, நிறைய பூ பூக்கும். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். வாங்க அடுத்தது பார்க்கலாம். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்க்குறீங்களா, பவளமல்லி. நம்ம பார்த்தீங்கன்னா சாமி ஃபோட்டோங்களுக்கோ இல்லை பார்த்தீங்கன்னா கோயில் கோயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பூச்செடி கண்டிப்பாக வைப்பாங்க. அது என்ன பூன்னு கேட்குறீங்களா, ஒரு சின்னதாக இருக்கும், மல்லிப்பூ மாதிரி தான் இருக்கும். அது காம்பு பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஆரஞ்சு கலரில் இருக்கும். நிறைய பேருக்கு தெரியும் பவளமல்லினா, தெரியாதவங்களுக்கு கண்டிப்பாக பாருங்கள். இதுதான் அதனுடைய செடி. இன்னும் பூ வந்தால் கண்டிப்பாக பூ காமிச்சிருப்பேன். பூ இன்னும் விடலை. அதுக்கும் முன்னாடி எங்களுக்கு வேணுன்றவங்க கண்டிப்பாக இந்த செடியை புக் பண்ணி வாங்கிக்கிங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அதே மாதிரி நீங்கள் எந்த செடி வாங்கினாலும் இந்த மழைக்கு முன்னாடி வாங்கி வச்சிங்க வாங்கி வச்சிங்கன்னா கண்டிப்பாக குப்புன்னு நல்லா துளுத்து நல்லா ஃப்ரெஷ் ஆகிடும் பிளான்ட் எல்லாமே. பாருங்க, வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. வாங்க அடுத்து க பிளான்ட் பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்க போகிறது என்னன்னு பார்க்குறீங்களா, இதுதாங்க பத்தடுக்கு மல்லி. நல்லா மொட்டே பாருங்கள் எவ்வளோ கெட்டியாக இருக்குது. இது ஃபுல்லாக ஓப்பன் ஆயிடுச்சுன்னா ஒரு மினி ரோஸ் மாதிரி இருக்கும். ஒரு குட்டியாக ரோஸ் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். நல்லா அடுக்கு அடுக்காக இருக்குங்க. நல்லா அடுக்கு அடுக்காக மலர்ந்து அவ்வளோ ஒரு ஃப்ராக்ரன்ஸும் பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும். சின்னதாக ஒரே பூ கூட நம்ம பின்னலுக்கு போட்டு வச்சுக்கலாம். பாருங்க, செடி ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக ரெடி ஆயிடுச்சுங்க. யாருக்கு வேணாலும் கண்டிப்பாக புக் பண்ணி வாங்கிக்கலாம். எத்தனை பிளான்ட்டுனாயும் வாங்கிக்கலாம். நல்லா சூப்பராக இருக்குங்க பாருங்கள். எல்லாமே பார்த்தீங்கன்னா மொட்டோடு தாங்க இருக்குது. வேணுன்றவங்க கேட்லாக்லேயே ப்ரைஸ் இருக்கும். வாங்க இன்னும் அடுத்த ஃப்ளவர் பிளான்ட் பார்க்கலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற பிளான்ட் என்னன்னு பார்க்குறீங்களா, இதுதாங்க கலர் காக்கனா. காக்கனாட்டிலே பார்த்தீங்கன்னா மூணு வெரைட்டி இருக்குது. இது ஒரு ஒன் ஆஃப் வெரைட்டி. இது பார்த்தீங்கன்னா லைட்டாக பிங்க் கலரில் ஷேட் ஆகிட்டு வருங்க. நல்லா அழகாக இருக்கும். அதே மாதிரி ரொம்ப ரொம்ப மெயின்டெனன்ஸ் கம்மி. எதுவுமே பார்த்தீங்கன்னா எனக்கு நான் அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு கூட டைம் இல்லை, ஆனால் எனக்கு பூ வைக்கணும் அப்படின்றவங்க கண்டிப்பாக காக்கனா பூ வாங்கி வைங்க. ஏன்னா இது பார்த்தீங்கன்னா இது ஃப்ளவர் கொட்டிடும், அடுத்தது பார்த்தீங்கன்னா துளிர் வரும். திருப்பவும் பார்த்தீங்கன்னா மலர்ந்து கொட்டிடும், திருப்பவும் புல் துளிர் வரும். நம்ம வந்து உரமே போடலனா கூட நிறைய பூ பூக்குங்க. காக்கனா பொறுத்த வரைக்கும் சூப்பர் வெரைட்டின்னு நான் சொல்லுவேன். வேணுன்றவங்க கண்டிப்பாக புக் பண்ணிக்கிங்க. நம்மக்கிட்ட புது பிளான்ட்டு நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க. பாருங்க, எடுத்து வச்சே காமிக்கிறேன் எப்படி இருக்குன்ட்டு. வாங்க இன்னும் அடுத்த பிளான்ட் பார்க்கலாம். அடுத்த ஃப்ளவர் என்னன்னு பார்க்குறீங்களா, இது தாங்க பாரிஜாதம். இது ரொம்ப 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 நல்லதுங்க. இந்த ஃப்ளவர் பொறுத்த வரைக்கும் சாமிங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பூ இது. நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம பிளான்ட் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட மொட்டோடே இருக்குங்க. எனக்கு நிஜமாக சொல்கிறேன், இந்த பூ பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃப்ராக்ரன்ஸ் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இந்த சைடு போகும்போதே பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளவரோடைய ஸ்மெல்லு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கண்டிப்பாக கா காட்டி கொடுத்துரும் இந்த பாரிஜாத பூ இங்கே இருக்குன்ட்டு. அந்த அளவுக்கு ஃப்ரா ஃப்ராக்ரன்ஸ் வருங்க. பிளான்ட்டு பாருங்கள், உங்களுக்கு எடுத்து கொடுக்குற பிளான்ட் பார்த்தீங்கன்னா ஒரு மொட்டோடு இருக்கிறதோ ஒரு ஃப்ளவரோடு இருக்கிற பிளான்ட் தான் கண்டிப்பாக நாங்கள் எடுத்து வச்சு கொடுக்க போகிறோம். வேணுன்றவங்க கண்டிப்பாக புக் பண்ணிக்கிங்க. உங்கள் வீடியோவில் காமிக்கிற பிளான்ட் தான் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்குறோம்.
வாங்க அடுத்த பிளான்ட் பார்க்கலாம். நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது ரோஸ். அது அடுத்ததாக ரோஸ் பிளான்ட் என்னன்னு பார்க்குறீங்களா? இது ரோஸ் பிளான்ட்டே கிடையாது, சேஞ்சிங் ரோஸ். பேர் மட்டும்தான் ரோஸ்ன்னு, ஆனால் பார்த்தீங்கன்னா சேஞ்சிங் ரோஸ் டைப்பு ஃப்ளவரும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக பூக்கும். இது மார்னிங் ஒன்று, ஈவினிங் ஒரு கலர் கலர் கலராக பூக்குங்க. நம்ம மார்னிங் பார்த்துட்டு திரும்ப ஈவினிங் பார்த்தா அதே ஃப்ளவரே கலர் மாறிட்டு இருக்கும். சேஞ்ச் ஆகி சேஞ்ச் ஆகி பூக்கும். அதுக்கு தான் இந்த செடி பேர் பார்த்தீங்கன்னா சேஞ்சிங் ரோஸ்ன்னு வச்சுருக்காங்க. எல்லாமே கிராஃப்டிங் பிளான்ட் தான். இங்கே பாருங்கள், இந்த சின்ன செடியிலே பார்த்தீங்கன்னா இது பூ வைக்க ஆரம்பிச்சிடும். வேணுன்றவங்க கண்டிப்பாக புக் பண்ணிக்கோங்க. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா சூப்பரான தரமாக இருக்குங்க பிளான்ட் எல்லாமே. நல்லா பெரிய சைஸ் பூக்கும். நம்ம செம்பருத்தி எப்படி பூக்குமோ அந்த மாதிரி தாங்க பூக்கும். நல்லா பிங்க்கு, ஒயில் வயலெட்டு, ஒயிட்டு அந்த மாதிரி கலர் மாறி மாறி பூக்கும். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. வாங்க அடுத்த பிளான்ட் பார்க்கலாம். நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது என்ன பிளான்ட்டுன்னு பார்க்குறீங்களா? செம்பருத்திங்க. வயலட் கலர் செம்பருத்தி. வயலட் கலர் ஃப்ளவர் பார்த்துருப்பீங்க. அதிலே பார்த்தீங்கன்னா செம்பருத்தி கொண்டு வந்திருக்கோம். நல்லா அழகாக இருக்குங்க. கலரே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. ரொம்ப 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 ரேருங்க. இது நேரில் பார்க்குறவங்க கண்டிப்பாக எடுத்துகிட்டு போயிடுவாங்க. நான் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு பிளான்ட் எடுத்து வச்சுருக்கேன். யாருக்கு வேணால் புக் பண்ணிக்கலாம். செம்பருத்திலே பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்குங்க. இங்கே பாருங்கள், இது ஒரு செம்பருத்தி, நல்லா அடுக்கு செம்பருத்தி. இது பார்த்தீங்கன்னா ஒரு நாட்டு செம்பருத்தி. இது பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு அடுக்கு தான் வருது. அதுலேயே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க ஒயிட் செம்பருத்தி. என்னென்ன செம்பருத்தி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஃப்ளவர் இருக்கும், நாளைக்கு பார்த்தீங்கன்னா கொட்டிடும். அது கலர் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிடும். இங்கே பாருங்கள், அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு, பிங்க்கு, ரெட்டு எல்லாம் கலந்து செம்பருத்தி. கண்டிப்பாக வீடியோ பார்த்ததுமே டக்குன்னு புக் பண்ணிக்கிங்க. ஏன்னா ஃப்ளவர் ஓப்பன் ஆனதுமே நான் எடுத்து வச்சு உங்களுக்கு அதே கலர் அனுப்ப போகிறேன். இங்கே பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குங்க. பிளான்ட்லாம் நிறைய பிரான்ச்சஸும் மட்டும் இருக்குது. யாருக்கு வேணால் கண்டிப்பாக புக் பண்ணிக்கோங்க. ஒன்று நம்மக்கிட்ட என்னென்ன பிளான்ட் இருக்கோ எல்லாமே ஒன் பை ஒன்னாக வீடியோ போட்டுகிட்டே இருக்கேன். இன்னும் அடுத்தடுத்து ரோஸ் கலெக்ஷனாவது ஃப்ரூட் கலெக்ஷனாவது வீடியோ வந்துகிட்டே இருக்கும். வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.